அவ்வாறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் வண்டியிலே ஒரு கட்சி கொடியை கட்டியிருப்பதால் அதற்கு கட்சி பொறுப்பாக முடியாது. திமுக அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சொல்லுவதிலேயே குறியாக இருக்கிறார்கள்.
பெர்லுஸ்கோனின்னு ஒருத்தர் இருந்தார் இத்தாலியில். அவர் வந்து பண அதிகாரம் மாத்திரம் இல்லை, அதாவது தொழிலதிபர், அவருக்கு பத்திரிகை அதிகாரம், அரசியல் அதிகாரம் மூன்றும் இருந்ததுனால அவர் இத்தாலியை ஆட்டி படைத்தார். அதுக்கு ஈக்குவலன்ட் தமிழ்நாட்டில் நாம தான் இருக்கோம். அதனால இதை கண்டுபிடிக்க முடியாத ஊழல் ரமேஷ் சொல்லுவார், சோ அதிகம் சொல்லியிருக்காரு. கடலில் தூர்வாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? கடலில் தூர்வாரி கணக்கு எடுக்க முடியுமா? சேது சமுத்திரத்தில் கடலில் தூர்வாடுறதுக்காக தான் சேது சமுத்திரம் திட்டமே வேணும்னு கேட்டாங்க. அதுக்காக போராட்டம். தமிழ்நாட்டுக்கு சேது சமுத்திரம் தேவை, உனக்கு தூர்வாரணும் பணம் தேவை. தமிழகத்தில் தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழ் படிக்க தெரியாத ஒரு பெரிய வர்க்கத்தை உருவாக்கியிருக்காங்க. நாற்பது சதவிகிதம் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது. இதான் ஆய்வு, தமிழக அரசியல், தமிழக அரசின் ஆய்வு. இப்போது ஸ்டாலினுடைய நாலாம் பரிமாணத்தை எடுத்துக்குவோம். இந்த முதலாம் நாள் தொடங்கி அதுக்கு முன்னால் நான் கொஞ்சம் இவரை பற்றி சொல்லணும் சார். இந்த இதுக்கு முன்னால் இந்த கருணாநிதிக்கு வந்து எப்போவுமே அவர் ரொம்ப நாசுக்காக பண்ணுவார். தன்னை பற்றி புகழ்ந்து கேட்கணும்னு ஒரு ஆசை உண்டு. சோ அடிக்கடி சொல்லியிருக்கிறார். சினிமாக்காரங்களை சில பேரை கூப்பிடுவார், அது மாதிரி இலக்கியத்துறையில் சில பேரை கூப்பிடுவார். இவருக்கு ஒரு விழா நடத்தி அவங்க பேசுகிறது சந்தோஷமாக கேட்டுருப்பார். அவருக்கு ஒரு பழக்கம் அது. எல்லாருக்குமே இந்த ஒரு இந்த ஆட்ரினலின் ஃப்ளோவுக்காக பல பேர் புகழணும்னு ஆசை, புகழ் வராத போது இந்த மாதிரி புகழை கேட்டு வாங்குற ஒரு பழக்கம் உண்டு. அதை ரசிப்பார் அவர். ஆனால் ஸ்டாலின் தன்னை யாரும் புகழக்கூடாதுன்னு சொல்லிட்டார். என்னை யாரும் புகழக்கூடாது. நான் கூட நினச்சேன் வித்தியாசமான தலைவராக இருக்காருன்னு. ஆனால் அவர் என்ன பண்ணார், தன்னை தானாக புகழ்ந்துக்கிறார். நான் பார்ப்பதற்கு மாணவன் போல் இருக்கிறேன் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். இதுக்கு அவர் எங்க காரணம்? பிரசாந்த் கிஷோர்னா காரணம். என்னை நம்பர் ஒன் முதல்வர் என்று கூறுகிறார்கள். யாரையாவது ஒரு அமைச்சரை விட்டு சொல்லக்கூடாதா? மூன்றாவது, கடிகாரம் ஓடும் முன் ஓடு என்று பாரதிதாசன் பாடலுக்கேற்ப நான் உழைத்து வருகிறேன். வேற யாராவது சொல்லக்கூடாதா? இது இவ்வளோ உழைக்கிறார் நரேந்திர மோடி, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பண்ணுறார். யாராவது சொல்கிறாங்களே தவிர, நான் அவரை பார்த்துருக்கேன். நான் பார்த்தபோது எப்போவுமே அவருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்பேன். நல்லா இருக்கும். தூங்க முடியுதான்னு கேட்பேன். படுத்த உடனே தூங்கிடுவேன். அஞ்சு மணி நேரம் தூங்குறேன், எனக்கு அது போதும். என்ன சரீரம்!
கிட்டத்தட்ட ஒரு அந்த தவத்தால் உருவானது நாடுங்கிறதுல ஒரு வெறி இருக்கு பாருங்க, அதனால் வருகிறது அந்த எனக்கு கோரிக்கை வைத்தால் நான் செய்வேன் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது. ஸ்டாலின், நான் சாதாரண ஸ்டாலின் அல்ல. ஓகே, புரியுதா? கருணாநிதிக்கு மஞ்சள் துண்டு போட்டுட்டார். ஏன் போட்டுட்டாருன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பித்தாங்க. அவர் மூணு விதமான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார். இது போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது, அதனால் போட்டுருக்கேன். அப்புறம் சொன்னார், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா, அதனால் போட்டுருக்கேன். இது கடைசியில் ஜோசியம் சொன்னது அதை போட்டுக்கன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு விளக்கம் மாற்றி மாற்றி அது எப்படி போட்டுக்காதே இருக்க முடியல, விளக்கமும் கொடுக்க முடியல. ஸ்டாலின் வந்து அவர் மூன்று விளக்கம் கொடுத்தார் மஞ்சள் துண்டுக்கு. ஸ்டாலின் மூணு மாதமாக திராவிட மாடல் ஆட்சிக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திராவிட மாடல் ஆட்சி என்றால் அறிய ஒரு ஆண்டு பத்திரிகையில் முழுசா முந்நூற்றி அறுபத்தஞ்சு பேப்பரை பார்த்தேன். அறுபத்தஞ்சு நாளும் ஏழு எட்டு பேப்பர் புரட்டி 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 பார்த்தேன். நமக்கு கிடைத்த விளக்கத்தை இங்கே சொல்கிறேன் நான். முதல்ல சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே தன்னுடைய ட்விட்டரில் I belong to Dravidian stock அப்படின்ட்டு போட்டுக்கொண்டார். அது யார்? அது ஆக்சுவலாக அதை சொன்னது நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன்னு சொன்னது அண்ணாதுரை. அது அவர் பேரை சொல்லக்கூடாதுங்கிறது இங்கிலீஷில் போட்டுட்டு தானாக போட்டுன்ற மாதிரி போட்டுட்டார். யார் இதெல்லாம் அவருக்கு அவர் செய்தார் சொல்லலை, அவருக்கு யாரோ இதெல்லாம் கூறி செய்கிறார். அதுக்கு நாலு மாதங்களுக்கு பிறப்பு இந்த ஒரு ஏதோ ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பொருளாதாரத்துறைக்கு ஒரு பெரிய அகில உலக அறிவாளிகளை சேர்த்து ஒரு குழு அமைத்தார், ஞாபகம் இருக்கா? அந்த குழு முதல் மீட்டிங் நடக்குது. அதில் சொல்கிறார், எல்லா சமூகங்களுக்குமான வளர்ச்சி, எல்லா மாவட்டங்களையும் சமூகத்தின் பிரிவினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, எல்லோரையும் உள்ளடக்கிய இந்த பாணியில் தமிழ்நாடு வளர வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல். அது சொல்றார். ரெண்டே வார்த்தையில சொல்லிட்டார் மோடி. இது இதுக்கு இவ்வளோ தூரம் சொல்லி இது திராவிட மாடல், இதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு அவங்க அப்புறம் கூப்பிடவே இல்லை. அது மறந்தே போச்சு அந்த மீட்டிங். இப்போ அது எங்கே இருக்குன்னு தேடிக்கொண்டிருக்கிறோம்.
காவல்துறை கொடுக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, இந்த காவல்துறை கொடுக்கக்கூடிய பத்திரிகை செய்தி தான் பெரிய நகைப்பை ஏற்படுத்துது. இதுவரை காவல்துறை கொடுத்த எல்லா பத்திரிகை செய்தியும் உங்க முன்னாடி நான் சொல்றேன். கோயம்புத்தூர் சூசைட் பிளாஸ்ட், டிஜிபி பத்திரிகை செய்தி. இது சூசைட் பிளாஸ்ட் இல்லைங்க, சிலிண்டர் வெடிச்சது, ஒரு பால்ரஸ் குண்டு தேவையில்லாம இங்கே வந்துச்சு. டிஜிபி அறிக்கை கொடுக்கிறார், அது முழுவதும் போய் என்ஐஏ சார்ஜ் ஷீட்ல தெரிஞ்சிருச்சு.
அண்ணா நகர்ல பாலியல் வழக்கு, சுப்ரீம் கோர்ட் எஸ்ஐடி போட்டிருக்காங்க. டிஜிபி அறிக்கை கொடுக்கிறார், இல்ல இல்ல அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா எதுவுமே பண்ணல, யாரையும் துன்புறுத்தல. எஸ்ஐடி முதல்ல கை வைக்கிறது இன்ஸ்பெக்டர் அம்மாவும். இன்னைக்கு ஈசிஆர்ல பெண்கள் கார்ல போறாங்க, கயவர்கள் நான்கு பேர் வண்டியை நிறுத்திட்டு அவ்வளவு அட்டூழியம் பண்றான். அதற்கு காவல்துறை அறிக்கை கொடுக்கறாங்க, தப்பு பெண்கள் மேலதான், ஏன்னா அவங்க வண்டி போகும்போது அவங்க இடிச்சுட்டு நிக்காம போனாங்க. அந்த பசங்களுடைய பிஹேவியர், அவங்க நடந்து கொண்ட விதம் பார்த்தா எல்லோருக்குமே தெரியும் அது பாலியல் ரீதியான பிஹேவியரோ தவிர வண்டி இடிச்சுட்டு வந்தாங்க அதனால வண்டியை கொண்டே நிறுத்தல. அதனால எத்தனை முறை காவல்துறை பொய்யான அறிக்கை கொடுத்து கொடுத்து எத்தனை முறை தங்களுடைய முகத்துல அவர்களே கரிப்பூசி கொள்வார்கள், நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். அதனால ஈசிஆர் நடந்திருக்கு, ஆக்ஷன் எடுக்கிறோம், புடிச்சு உள்ள வைக்கிறோம், பெட்ரோல் வெஹிக்கிள் அதிகப்படுத்துறோம் நீங்க சொல்லுங்க, நாங்கெல்லாம் பாராட்டுறோம். அதை விட்டு விட்டு ஒரு ஒரு விஷயத்திலையும் பெண்களையே குற்றவாளிகள் ஆக்குறீங்க. அவங்க தப்பு பண்ணாங்க, நாங்க என்ன பண்ண முடியும்? அந்த பொண்ணு தப்பு பண்ணுச்சு, லவ்வரோடு இருந்தாங்க, நாங்க என்ன பண்றது? எஃப்ஐஆர்ல அண்ணா யூனிவர்சிட்டி. அதனால இதை வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்ல, இந்த கேடுகட்ட செயலுக்கு தயவு செய்து தமிழக காவல்துறை நீங்க துணை போகாதீங்கன்னு ஒரு ஒரு காவல்துறை நண்பர்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. ஏதோ ஒரு அதிகாரி அந்த போஸ்டிங்ல இருக்கணும், சென்னையில டிசிபியா இருக்கணும், சென்னையில கமிஷனரா இருக்கணும், இங்க சுத்திக்கிட்டு இருக்கணும், தாம்பரத்துல கமிஷனரா இருக்கணும், யாரோ ஒரு அதிகாரி இந்த மாதிரி அறிக்கையை டைப் பண்ணி டைப் பண்ணி கொடுக்குறாங்க. அதே ஈசிஆர்ல என் வீடு இருக்கு, அதே ஈசிஆர்ல என் வீட்டுல பாரதிய ஜனதா கட்சி கொடியேத்துனாங்க, கரெக்டா? அந்த குற்றம் நடந்த இடத்துல இருந்து ஐநூறு மீட்டர்ல என் வீடு இருக்கு. என்ன வேகம்? தாம்பரம் கமிஷனர் ஸ்பாட்ல எத்தனை பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணீங்க? பத்து பேர். எத்தனை நாள் உள்ள வச்சிருந்தீங்க? பதினாலு பேர். என்னத்த பண்ணாங்க? ஓ, மாநில தலைவர் வீட்டுல பிஜேபி கொடியேத்தினாங்க. அதே என்னுடைய வீட்டிலிருந்து அதே ஐநூறு மீட்டர் தூரத்துல இதே ஈசிஆர்ல இந்த பெண்கள் என்ன பண்ணீங்க? நாங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டோம், ஏன்னா திமுக கொடி இருக்கு, பெண்கள் தான் குற்றவாளிகள் நாங்க நெரேட்டிவ் செட் பண்ணுவோம். ஒரு ரெண்டு நாள் பேசி பெண்களை அசிங்கப்படுத்துவோம், அந்த பெண்களே பயந்துக்குவாங்க, அவங்களே போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஐயா நாங்க தான் கார் அடிச்சோம் அந்த பெண்களையே சொல்ல வைப்பாங்க. அதான் திமுக ஸ்டைல். வெக்க கேடா இல்லையா? அதே ஐநூறு மீட்டர்ல கொடியேத்துறதுக்கு அவ்வளவு காட்டுனீங்க. கமிஷனர் ஸ்பாட்டுக்கு போனாரா? இதுக்கு முன்னாடி தாம்பரம் கமிஷனர் வீட்டுக்கு வந்தார்ல, அந்த கொடியை புடிச்சிட்டு வாங்கடான்னு. அதிலே காட்டிய வேகம் ஈசிஆர்ல ஒரு பெண்ணின் மீது பாலியல் ரீதியாக ஒரு வன்முறை நடத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஏன் முதலமைச்சர் பேச மாட்டாங்க? இதைத்தாங்க நான் ஆக்ரோஷமா கேட்கிறேன். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? பெண்களுக்கு தப்பு நடந்திருக்குன்னு இந்திய அளவுல எல்லா சேனலும் டிபேட் வச்சு நீங்க நடத்துறாங்க. அப்படியே மாத்தி காரை இடிச்சிட்டாங்க. காரை இடிச்சா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஹண்ட்ரடுக்கு போன் பண்ணி எல்லாம் ஏன் சொல்லணும்? நீங்க பெண்கள் ஓட்டிட்டு போற காரை குறுக்கால் நிறுத்தி ஆபாசமா பேசுவே தான் கார் இடிக்கிறதா? ஆனால் நானும் வெறுத்து போயிருக்கிறேன். பொய்யை சொல்றாங்க, பொய்யை திரும்ப திரும்ப சொல்றாங்க, சொன்ன பொய்யை உண்மையாக்க முயற்சி பண்றாங்க. இதுதான் இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி. நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கறது, ஐயா நாங்க மத்திய அரசுக்கு இதை எதிர்த்து கடிதம் எழுதணும், ஏலத்திற்கு முன்னாடி சொல்றேன். நான் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு படி மேல போய் சொல்றேன். தமிழகத்தினுடைய கனிம வள அதிகாரிகள் கடிதம் நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர்ல மட்டும்தான் பல்லுயிர் தளம், மிச்சம் இருக்கக்கூடிய நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கர்ல எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிய பிறகுதான் ஏலமே வருது. அதன் பிறகு மாநில அரசினுடைய அதிகாரிகள் ஏழு முறை டெல்லி போய் ஏழு முறை வேறு வேறு மீட்டிங்ல ஒரு வருஷத்துல பங்கெடுத்திருக்கிறாங்க. ஏப்ரல் மாசத்துல ஏலத்துக்கு கொண்டு வர போது யாரும் இந்த பகுதி ஏலத்துக்கு எடுக்கல. அப்போதும் மத்திய அரசுக்கு ஏலம் வந்தது தெரியும். ஏப்ரல் மாச ஏலத்துல யாரும் எடுக்காதனால ஜூன் மாசத்துல மறுபடியும் இந்த பகுதி ஏலத்துக்கு வருது. ஜூன் மாசத்துல தான் ஏலம் எடுக்கிறாங்க. அப்ப ஏப்ரல் ஏலம் வந்த பிறகு தெரியாது உங்களுக்கு. அப்ப எதுக்கு ஐஏஎஸ் ஆபீசர் இங்க இருக்கிறாங்க, எதுக்கு தலைமைச் செயலாளர் இங்க இருக்கிறாங்க? சொல்லிட்டு தானே செய்யறாங்க. அதனால் மத்திய அரசு இதை முழுமையாக இதை கொண்டு வந்ததே மாநில அரசு சரி என்று சொன்ன பிறகுதான். இன்னைக்கு முதலமைச்சர்ல நாங்க கடிதம் தயவு செஞ்சு ஒரு கடிதத்தை காட்டுங்க. ஏலம் விடுவதற்கு முன்பு நீங்க எழுதிய கடிதத்தை வெள்ளை அறிக்கை. ஏங்கன்னா இவ்வளவு ரிலீஸ் பண்றவங்க வேங்கை வயல்ல எப்பவோ யாரோ ஆடியோ பேசினாங்களாமா, அந்த ஆடியோ இன்னைக்கு ரிலீஸ் பண்றேன்னு சொல்றவங்க, கதை திரைக்கதை வசனம் எழுதுறவங்க, மத்திய அரசு கடிதம் எழுதியிருந்தா ஏன் அந்த கடிதத்தை வெளியிடல? ஆனால் முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலும் வெள்ளாளப்பட்டி வந்து உண்மையை பேசியிருக்காருன்னு நினைச்சாருன்னா வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும், கடிதத்தை வெளியிடட்டும், அதன் பிறகு மக்கள் முடிவு செய்யட்டும். நீங்க எழுதுனா தானே, கடிதமே எழுதலையே, எழுதுனா தானே வெளியிடுவீங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் பொய் சொல்லக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தவறு நடந்திருந்தால் தவறு நடந்திருக்கு, அடுத்த முறை சரி செய்யறோம்னு முதலமைச்சர் சொல்லணும். பச்சை பொய்யை இந்த மண்ணுல வந்து விவசாய மக்கள்கிட்ட சொல்லிட்டு போனா மக்கள் நாளைக்கு எந்த அரசியல்வாதி நம்ப மாட்டாங்க. எப்பொழுதுமே தம்பட்டம் அடிப்பவர்கள் நாங்க கிடையாது. நீங்களே பண்ணீங்க. அசம்பிளியில தீர்மானம் போட்டோம், அதனால எடுத்துட்டாங்க. அசம்பிளியில எத்தனை தீர்மானம் போட்டீங்க, எத்தனை எடுத்தோம்? தீர்மானம் போடுறது வாடிக்கை ஆயிருச்சு. அசம்பிளியில என்ன வேணாலும் தீர்மானம் போடுறாங்க. உப்புக்கு சப்பு இல்லாத எல்லாம் தீர்மானம் போடுறாங்க. தவறுன்னு தெரிஞ்சு தீர்மானம் போடுறாங்க. இல்ல எங்களை பார்த்து மத்திய அரசு பயந்துட்டாங்க. உக்ரைனை பார்த்து ரஷ்ய அரசு பார்த்து பயப்படாத மோடி அவர்கள் திமுக அரசு பார்த்து பயப்பட போறாங்களா? மக்களுடைய அன்பு, மக்களுடைய குரல் சொல்லியிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறோம், வாக்கு கொடுத்திருக்கோம், செஞ்சு காட்டுறோம். ஆனால் யாரு வேண்டுமானாலும் வரலாம், யாரு கழுத்துல வேணாலும் மாலைகள் போடலாம். அதை பத்தி எங்களுக்கு எந்த விதமான ஒரு எண்ணம் கிடையாது. யாருக்கு வேணாலும் நீங்க பண்ணுங்க. நாங்க எப்பொழுதுமே ஓ வேலையை செஞ்சிட்டோம் அதுக்கு எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றவங்க மோடி ஆட்சி கிடையாது. எதை செய்தாலும் எங்களுடைய கடமையாக, தார்மீக உரிமையாக செய்யறோம். அந்த நேரத்தில் இது போல சில தவறுகள் மாநில அரசு செய்தும் கூட அது நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டால் உடனடியாக சரி செய்து கொடுக்கும். ஆனால் எந்த கட்சி வேணாலும் வரலாம், எந்த கட்சி வேணாலும் பேசலாம். ஆனா பத்திரிகை அன்பர்கள் அரசியலமைப்பு சட்டம் தெரிஞ்சவங்க நீங்க. எம்எம்டிஆர் ஆக்ட், மைன்ஸ் ஆக்ட் அதை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்தியால எத்தனை இடத்துல ரத்து பண்ணிருக்காங்கன்னு மட்டும் ஒரே கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன். எத்தனை இடத்துல? அதுவும் இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி சந்திச்சு இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்கு மணி நேரத்துல ரத்து பண்ணி கொண்டு வர வேண்டும் என்றால் இந்தியால எத்தனை இடத்துல நம்ம செஞ்சிருக்கோம்? அதனால தமிழக மக்களுக்கு எப்பொழுதும் பாதுகாவலராக மோடி அவர்கள் இருப்பார் என்பதை மறுபடியும் ஒரு முறை ஊர்ஜிதம் செஞ்சிருக்கோம்.